Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக குறிப்புகள், அது மட்டும் இல்லாமல் பரிகார ஸ்தலங்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு அற்புதமான கோவில், அதாவது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் வந்து இறுதி வரைக்கும் தன் கணவரோடு வாழணும், அதுவும் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து கல்யாணம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி மாங்கல்ய தோஷம் இல்லாமல் இருக்க இறுதி வரைக்கும் சுமங்கலியாக தீர்க்க சுமங்கலியாக பாக்கியம் பெறத்துக்கு இந்த கோவிலுக்கு போனாக்க நிச்சயமாக நடக்கும். அப்பேற்பட்ட வரம் கொடுக்குற கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன கோவில் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற கோவிலோட வந்து விசேஷம் என்னன்னாக்கா, நவகிரக தோஷம் இல்லாமல் இருக்கிறதுக்கும், பெண்கள் திருமண பாக்கியம் பெறத்துக்கும், குழந்தை பாக்கியம் பெறத்துக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறத்திற்கும், எதிரிகள் பயம் நீங்கிறதுக்கும், திருட்டு பயம் விடுபதற்கும் உதவியாக இருக்க போகுது இந்த கோயில். அப்பேற்பட்ட ஒரு மிகச்சிறந்த கோவிலை இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். அந்த கோவிலோட பெயர் அருள்மிகு பிராணநாதேஸ்வரர் திருக்கோவில். இது வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருமங்கலக்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்கிற ஒரு கோவில். மூலவர் பிராணநாதேஸ்வரர், தாயார் வந்து மங்களாம்பிகை. தலவிருட்சம் வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளருக்கு வந்து தலவிருட்சமாக இருக்குது. தீர்த்தம் வந்து காவேரி. புராண பெயர் வந்து திருமங்கலக்குடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலோட அட்ரஸை திருப்பவும் சொல்கிறேன். அருள்மிகு பிராணநாதேஸ்வரர் திருக்கோவில், திருமங்கலக்குடி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கோயில் காலை 6:30லேருந்து மதியம் 12:30 மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. மாலை 4லேருந்து இரவு 8:30 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். தலத்தில் சிறப்பு அப்படின்னாக்கா இங்கே வந்து சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து காட்சி தராரு. பொதுவாக கோயில்களில் சிவலிங்கத்தில் ஆவுடையாரை விட சற்று உயரம் குறைந்ததாக இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த கோவிலில் பானம் ஆவுடையாரை விட உயர்ந்ததாக வந்து இருக்குது. நடராஜ சன்னதியில் மரகத லிங்கம் வந்து இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதே மாதிரி ராமேஸ்வரத்தில் கூட வந்து ஒரு மரகத லிங்கம் வந்து இருக்கும். அது நடராஜரே மரகதத்தில் வந்து இருக்கும். ராமேஸ்வரம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு மிகப்பெரிய பழமையான சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலை பற்றியும் நான் வந்து போட்டிருக்கேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் வந்து மரகத்திலே இருப்பார். திருவாதிரை அன்னைக்கு மட்டும்தான் அவருக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். மீதி எல்லா நாளும் வந்து சந்தன காப்புலேயே தான் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இரவில் வந்து திருக்கல்யாணம் வந்து இந்த கோவிலில் வந்து நடக்குது. அதை பற்றி நான் டீட்டெயில்டாக வந்து பதிவில் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமங்கலக்குடி இந்த கோவில் வந்து தீர்க்க சுமங்கலியாக கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கான வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கோவில் வந்து இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய விசேஷமான செய்திகள் வந்து இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஸ்தலம் பஞ்சமங்கல கஷேத்திரம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த ஊரோட பெயர் மங்களக்குடி, அம்பாள் பெயர் மங்களாம்பிகை. இந்த கோவில் விமானம் மங்கள விமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தில் தீர்த்தத்தோட பெயர் மங்கள தீர்த்தம். இந்த ஸ்தலத்தோட விநாயகர் பெயர் மங்கள விநாயகர் அப்படிங்கிறதுனால இதில் வந்து எல்லாமே மங்களமே உருவாக இருக்கிறதுனால மங்கள கஷேத்திரம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறது ஒரு விசேஷம்.
ஸ்தலம் நவகிரக தோஷங்கள் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் விடுபடக்கூடிய ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொன்ன ஒரு சமயம் காலமா முனிவருக்கு உண்டாகியிருந்த நோயை நவகிரகங்கள் தடுத்ததுனால அந்த நோய் கிரகங்களுக்கு பிடிக்கும்படி பிரம்மா வந்து சாபம் கொடுத்ததா சொல்றாங்க. அதனால அவர்கள் பூலோகத்துக்கு வந்து இந்த ஸ்தலத்துல உள்ள சுயம்பு லிங்கமாக எழுந்துள்ள சிவனை வேண்டி தவம் இருந்து சாப விமோசனம் பெற்றதுனால இங்கே கிரக தோஷங்கள் நவகிரகங்களால எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வேண்டிக்கிட்டாக்க அந்த தோஷங்கள் விலகும். வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் வழிபட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதுனால நவகிரகத்துக்கு சன்னதி வந்து இல்லை. இங்கிருந்து சற்று தூரத்தில் நவகிரக திசையான வடகிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியாக சூரியனார் கோயில் அமைஞ்சிருக்கு. சூரியனார் கோயில் போகிறவங்க எல்லாருமே இந்த கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சூரியனார் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. மொத்தத்தில் ஒரே கோயிலே இவ்வாறு இரட்டை கோயிலாக தனித்தனியாக அமைஞ்சிருக்கிறது இங்கே வந்து விசேஷம். இதில் வந்து பிராணநாதர் கோயிலே பிரதான கோயிலாகவும் கிரக தோஷம் உள்ளவர்கள் முதல்ல பிராணநாதரை வழிபட்ட பிறகுதான் சூரியனார் கோயிலுக்கும் வந்து போய் வழிபடுறது ஐதீகமாக வந்து இருந்துகிட்ருக்கு. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா எருக்கு இலையில தயிர் சாத பிரசாதம் வந்து ரொம்ப விசேஷம். நவகிரகங்கள் இங்கே சிவனுக்கு எருக்கு இலையில தயிர் சாத நிவேத்தியம் படைத்து வழிபட்டதாக வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த கோவிலில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையில உச்சிக்கால பூஜையிலும் போது உப்பில்லாத தயிர் சாதத்தை சுவாமிக்கு நிவேத்தியமாக படைச்சு வழிபடுறாங்க. பித்ருதோஷம், முன்னோர்களுக்கு முறையான தர்ப்பணம் போன்ற சடங்குகள் செய்யாதவங்க இங்கே சுவாமிக்கு தயிர் சாத நைவேத்தியம் படைச்சு வழிபட்டால் அப்பேற்பட்ட தோஷமும் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் மரகதலிங்கம் இங்கே இருக்குன்னு சொன்னேன். நடராஜ சன்னதியில் மரகதலிங்கம் இருக்குது. தினமும் உச்சி காலத்தில் இதற்கு பூஜை வந்து பண்ணுறாங்க. அப்போது வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு நைவேத்தியம் படைச்சு வலம்புரி சங்கல பால், பன்னீர், தேன், சந்தனம் ஆகிய 4 திரவிய அபிஷேகம் வந்து செய்கிறாங்க. இந்த அபிஷேக தீர்த்தத்தை பாத்தீங்கன்னா நோய் எப்பேற்பட்ட நோயும் நீங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில்லையும் வந்து நமக்கு எவ்வளோ ஒரு உடல் நோய் இருந்தாலும் வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் வேண்டிட்டாக்க எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் தீரும். அதே மாதிரி இந்த கோவிலில் இருக்கிற மரகத லிங்கத்தோட அபிஷேகம் பண்ண அந்த திரவிய அபிஷேகத்தை வந்து சாப்பிட்டாக்க எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் விலகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துகிட்ருக்கு. மாங்கல்ய தோஷத்தை போக்கக்கூடிய அம்பிகை வந்து பார்த்திங்கன்னா மங்களாம்பிகை தனி சன்னதியில் தெற்கு நோக்கி வந்து அருள்பாலிக்கிறாங்க. இவங்களே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரப்பிரசாத்தியாக வந்து விளங்குறாங்க. இவளோட பெயர்லேயே கோயிலும் வந்து அழைக்கப்படுறதுனால இன்னும் விசேஷம். அம்பிகையோட வலது கையில் எப்போதும் தாலி கயிறு அணிவிக்கப்பட்டு இருக்கிறது. அது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அம்பிகையை வழிபடும் பெண்களுக்கு இதையே பிரசாதமாக கொடுக்குறாங்க. இதனால திருமணமாகாத பெண்களுக்கு சீக்கிரம் வரன் அமையும் அப்படின்னும், திருமணமான பெண்கள் நீண்ட காலமாக தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக இப்பேற்பட்ட ஒரு பிரசாதத்தை வந்து கொடுக்குறாங்க. இங்கேருந்து பிரசாதத்தை வாங்கிக்கிட்டா அப்படின்னாக்க பெண்களுக்கு நிச்சயமாக தீர்க்க சுமங்கலியாக வாழற பாக்கியம் வந்து கிடைக்கும். திருமணமான சுமங்கலி பெண்கள் அம்பிகையிடம் இருந்து தாலி வாங்கி தங்களோட கழுத்தில் அணிந்து கொண்டு ஏற்கனவே அணிந்திருக்கும் தாலியை அம்பாலோட பாதத்தில் வச்சு பூஜை பண்ணுறாங்க. இதனால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இன்னி அளவும் வந்து மக்கள்கிட்ட இருந்துகிட்ருக்கு. மாதிரி இந்த கோவிலில் இன்னும் என்ன விசேஷம்னா, நவராத்திரியும் போது கோயில்களில் அம்பாள் உற்சவர் சிலைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரங்கள் வந்து பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே இருக்கிற மூலஸ்தானத்தில் இருக்க அம்பிகையை அலங்காரம் வந்து பண்ணுறாங்க. அப்போது இவளோட சிலைக்கு வஸ்திரம் ஆபரணங்கள் என எதுவுமே சாத்தப்படாமல் சந்தன காப்பு மட்டுமே வந்து சாத்துறாங்களாம். அந்த சந்தனத்திலேயே பட்டு துணிகளுக்கு பயன்படுத்தும் வரையில் வந்து பார்த்திங்கன்னா வண்ண சாயங்களை சேர்த்து வஸ்திரம் மற்றும் ஆபரணங்களை அணிவிக்கிறது போல சந்தன காப்பாலேயே அலங்காரம் வந்து பண்ணுறாங்க. அந்த சந்தன காப்பே வந்து அம்பாளுக்கு வந்து நகை புடவை எல்லாமே சாத்தினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அலங்காரம் வந்து நடக்கிறது. சந்தனத்திலேயே இவ்வாறு அம்பிகையை சர்வ அலங்காரத்துடன் காட்சி தருவதை காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் தை மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் அம்பிகையை சந்தனக்காப்பு அலங்காரத்தில் தரிசிக்க முடியும். விசேஷ நாட்கள் தவிர மற்ற நாட்களில் பக்தர்கள் இந்த அலங்காரம் வந்து பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேண்டிண்டு சந்தன காப்பு சாத்துறேன் அப்படின்னு வேண்டிண்டு பண்ணுற பக்தர்கள் நிறைய பேர் இங்கே வராங்க. பக்தர்கள் வந்து நேர்த்தி கடன் இங்கே வந்து பண்ணுறாங்க. தொடர்ந்து 11 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணிலேருந்து 12:30 மணி இடையில் வெள்ளருக்கு இலையில் தயிர் சாதம் நைவேத்தியம் செஞ்சு அங்கே கோயில் பிரகாரத்தில் நடைபெறும் வழிபாடுகளில் பங்கேற்கிறாங்க. அப்படி செஞ்சாக்க நவகிரக தோஷம் எல்லாவித வியாதிகளும் வந்து விடுபடலாம் அப்படின்னும் நவகிரக தோஷத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமை மங்களாம்பிகைக்கு ஆரத்திக்கும் பக்தர்களுக்கு மாங்கல்ய தோஷம், ராகு கேது சனி முதலிய கிரக தோஷங்கள் விலகி திருமணத்துக்குரிய தடைகளும் நீங்கி மாங்கல்ய பாக்கியம் உண்டாக்கும். அதனால் ஒவ்வொரு 5, அதாவது தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி பார்க்குறது வந்து ரொம்ப விசேஷமானது. அம்பாள் கிட்டேருந்து அந்த பிரசாதத்தை வாங்கிறதும் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பக்தர்கள் வந்து நமக்கு வேண்டினது நடந்த உடனே அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமங்கல்யம் புடவை சாத்தி சுவாமிக்கு வஸ்திரம் வந்து சாத்தி அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சு அங்கே வர 5 சுமங்கலி பெண்களுக்கு ஒரு ரவிக்க துணி, மஞ்சள் குங்குமம், பூ, வெத்தலைப்பாக்கு, சீப்பு கண்ணாடி, வளையல், மாங்கல்ய கயிறு வந்து தட்சணையும் சேர்த்து வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறத ஒரு நேர்த்திக்கடனாக பக்தர்கள் வந்து அங்கே செய்கிறாங்க. நிறைய சன்னதி வந்து இருக்குது. சிவதுர்க்கை சோமஸ்கந்தர் சன்னதியில் பின்புறத்தில் வந்து காட்சி தராங்க, அது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்க காளி, பிரம்மா, விஷ்ணு, அகத்தியர், சூரியன், அம்பாள், பூமாதேவி ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலம் இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சூரியன் பகவானும் இங்கே வந்து வழிபட்டதாக வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து முருகர் சண்முகர் அப்படிங்கிற ஒரு திருநாமத்துடன் இங்கே வந்து அருள்பாலிக்கிறாரு. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவிலுங்க. இங்கே வந்து வழிபட்டோம் அப்படின்னா தீராத வியாதி தீரும், நவகிரக தோஷங்கள் விலகும், தீர்க்க சுமங்கலியாக வாழறதுக்கான பாக்கியம் இந்த அம்பாள்கிட்ட வந்து கிடைக்கிறதுனால பல பெண்கள் வந்து இங்கே வந்து வழிபடுறாங்க. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு அருமையான ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.